Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Yasir. அமெரிக்காவில் எப்படி கருப்பினத்தவர்களுடைய வாக்குரிமையை ஒரு சட்டத்தின் மூலமாக பறிச்சாங்களோ அதே போல பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டிலையுமே மறைமுகமாக என்ஆர்சியை அமல்படுத்தி இங்க இருக்கக்கூடிய ஏழை மக்கள், படிக்காத மக்கள், சிறுபான்மை மக்களுடைய வாக்குரிமையை பறிக்கக்கூடிய வேளையில் தேர்தல் ஆணையத்தை வைத்து இந்த ஒன்றிய பாஜக அரசு ஈடுபடுறாங்க. தற்போது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு bihar இல் இந்த ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வெறும் bihar ஓட அது நிற்க போவதில்லை. அடுத்து தேர்தலை சந்திக்க இருக்கக்கூடிய மாநிலங்களான மேற்கு வங்கம், தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா உள்ளிட்ட மாநிலங்கள்லையுமே இதை அமல்படுத்த தான் இவங்க போறாங்க. அப்படி அந்த இன்டென்சிவ் ப்ரோக்ராம்ல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்றத நம்ம முன்கூட்டியே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம். இப்போ modi அவர்கள் நாம வாக்கு போடணும் அப்படின்னா இந்த 11 டாக்குமெண்ட்டை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 11 டாக்குமெண்ட்டை பட்டியல் போட்டிருக்கிறாரு. அந்த 11 டாக்குமெண்ட் என்ன, ஏன் அந்த 11 டாக்குமெண்ட்டை மக்களால் கொடுப்பதற்கு சிரமப்படுவாங்க, ஏன் இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறப்போகுது, இதற்காகவே ADR அமைப்பு இதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் போய் ஒரு வழக்கை போட்டிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் எப்படி இதை தடுத்து நிறுத்த போறாங்க உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அமெரிக்காவில் ஜிம் குரோ லா அப்படின்ற பேரில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விதிமுறைகளை வகுத்து கருப்பினத்தவர்கள் ஓட்டு போட விடாம தடுத்து நிறுத்தினாங்க. அதே போலவே பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஜூன் 24ஆம் தேதி இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு அறிவிப்பை பண்றாங்க. அதாவது என்ன அறிவிப்பு அப்படின்னா, 2003க்கு முன்பு வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் இல்லை அப்படின்னா நீங்க கண்டிப்பாக உங்களுடைய சிட்டிசன்ஷிப்பை நிரூபிக்கணும். அதாவது 1987ல இருந்து 2004க்குள்ள நீங்க பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தும் பிளேஸ் ஆஃப் பர்த்தையும் நிரூபிப்பதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய பெற்றோர் ஒருவருடைய date of birth, place of பர்த்தை நீங்கள் நிரூபிக்கணும். அதுவே 2004க்கு பின்பு பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்கள் பெற்றோர்கள் இருவருடைய date of birth, place of பர்த்தையுமே நீங்கள் நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. அப்படி நிரூபித்தா மட்டும்தான் நீங்கள் வந்துட்டு voter id உங்களுக்கு கிடைக்கும், ஓட்டு போட முடியும். இல்லையா நீங்கள் ஒரு அகதி அப்படின்ற ஒரு முத்திரையை குத்தும் கூடிய ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ப்ரோக்ராம் தற்போது bihar இல் நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு எதிராக தான் பார்த்தீங்கன்னா ADR அமைப்பு உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க தாக்கல் பண்ண மனுவில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்படி இவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த விதிமுறை என்பது பார்த்தீங்கன்னா ஆர்டிகிள்ஸ் 14, 19, 21, 325, 326 மீறுவதாக இருக்கு. அதே போல ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் 1950 படி பார்த்தீங்கன்னா ரூல் நம்பர் 21 ஏவையுமே மீறுவதாக இருக்கு. உடனடியாக அது தடுத்து நிறுத்தப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுவை பிரசாந்த் பூஷன் வந்து தாக்கல் பண்ணியிருக்கிறார். இந்த மனு வந்து விரைவிலேயே விசாரணைக்கு வர இருக்கக்கூடிய சூழ்நிலையில modi அவர்கள் இதை மிக விரிவாகவே விரைவாகவே தேர்தல் ஆணையத்தின் மூலமாக இந்த இதை அமல்படுத்திக்கிட்டு இருக்கிறார். இதற்காகவே பார்த்தீங்கன்னா 11 டாக்குமெண்ட்டையுமே அவர் கேட்டிருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, 2003ஆம் ஆண்டுல வாக்காளர் பட்டியலில் உங்க பேர் இல்லைன்னா நீங்க வந்துட்டு இதெல்லாம் நிரூபிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு bihar இல் மட்டும் அப்படி 2.93 கோடி பேர் இருக்கிறாங்க. இவங்க அத்தனை பேருமே இப்போ நான் காட்ட போற அந்த 11 டாக்குமெண்ட்டையுமே ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை காட்டியாக வேண்டிய சூழல் அமைஞ்சிருக்கு. ஆனால் இந்த 11 டாக்குமெண்ட்டை அவ்வளோ ஈஸியாக கொடுத்துட முடியாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி என்கிட்ட தான் ஆதார் கார்டு இருக்கே, voter id இருக்கே, டிரைவிங் லைசன்ஸ் இருக்கே, ரேஷன் கார்டு இருக்கே, இதெல்லாம் காட்டிட்டு போனால் எனக்கு வந்து கொடுத்துட போகிறாங்க, அதுதானங்க குடியுரிமையுடைய சான்றிதழ் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அதுதான் கிடையாது. இந்த டாக்குமெண்ட் எதையுமே தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ள போவதில்லை. மிக கடுமையான டாக்குமெண்ட்டை bihar மக்கள் மீது செலுத்தியிருக்கிறாங்க. வெறும் bihar மட்டுமல்ல, அது நமக்கும் வரதான் போகுது. அப்படி என்ன டாக்குமெண்ட்டை அவங்க கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் எம்ப்ளாய்மெண்ட்டோடைய ஐடென்டி கார்டு அல்லது பென்ஷன் பேமெண்ட் ஆர்டர் வந்திருக்கும் தெரியுமா? அதாவது நீங்கள் ஒன்றிய அரசுலேயோ ஸ்டேட் கவர்மெண்ட்லேயோ வேலை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஐடென்டி கார்டு அல்லது வந்து பென்ஷன் அந்த ஆர்டர் அதை காமிக்கணும். அது வந்து வெறும் bihar இல் 1.57% மக்களுக்கு மட்டும்தான் இருக்குது. அது போக ரெண்டாவது லோக்கல் கவர்மெண்ட் எம்ப்ளாயுடைய ஐடென்டி கார்டு சர்டிஃபிகேட் டாக்குமெண்ட், அதாவது பேங்க்கு, போஸ்ட் ஆஃபீஸு, எல்ஐசி, பிஎஸ்யூவில் நீங்கள் வேலை பார்க்குறீங்க, அந்த 1987க்கு முன்பு வேலை பார்த்துருந்தீங்கன்னா அதோடைய ஐடென்டி கார்டு அல்லது டாக்குமெண்ட்டை காட்ட சொல்கிறாங்க. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா பிறப்புச் சான்றிதழ். பிறப்புச் சான்றிதழை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மக்களுக்கு அது கிடையவே கிடையாது. 2000 ஆண்டின் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா bihar இல் மட்டும் வெறுமன 1.9 லட்சம் பேர் மட்டும்தான் அங்கே பிறப்பை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதாவது bihar இல் இது 3.7% மக்கள் தான். மீதி 96% பேர் அதை பிறப்பு சான்றிதழை பதியவே இல்லை. அப்போ பிறப்பு சான்றிதழ் என்பது பல பேருக்கு இங்கே இருப்பதும் கிடையாது. நாலாவது பாஸ்போர்ட், இது bihar இல் வெறும் 2% மக்கள் கிட்ட தான் இருக்கு. அஞ்சாவது மெட்ரிகுலேஷன் அல்லது எஜுகேஷனல் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. bihar ஐ பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு சர்வே எடுத்தாங்க 2022ஆம் ஆண்டு கேஸ்ட் சர்வே. அந்த கேஸ்ட் சர்வே பார்த்தீங்கன்னா 14.71% மக்கள் மட்டும்தான் 10வது முடிச்சிருக்கிறாங்க. வெறும் 14% மட்டும்தான். ஏன் இது குறைஞ்சிருக்கு அப்படின்னா 6 to 8ஆம் வகுப்புலேயே வந்து டிராப் அவுட் ஆயிடுறாங்க. அதாவது கிட்டத்தட்ட 26% மக்கள் அவங்க 6ஆம் வகுப்புலேயே வந்து டிராப் அவுட் ஆகி படிக்காம போயிடுறதுனால 10ஆம் வகுப்பு சான்றிதழும் அவங்களுக்கு கிடைப்பது கிடையாது. அப்போ மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட்டான 10ஆம் வகுப்பு சர்டிஃபிகேட்டையுமே 14% மக்களை தாண்டி பலருக்குமே கொடுக்கக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்க போவதில்லை. அந்த சர்டிஃபிகேட்டுமே அவங்களால கொடுக்க முடியாது. ஆறாவதாக இருப்பது பெர்மனன்ட் ரெசிடென்ட் சர்டிபிகேட், நிரந்தர இருப்பிட சான்றிதழ். இந்த சான்றிதழுமே அப்ளை பண்ணி வாங்கலாம். ஆனா இந்த சான்றிதழுக்கு என்ன தேவை? ஆதார் கார்டு வேணும், ரேஷன் கார்டு வேணும், வாக்காளர் அடையாள அட்டை வேணும், மெட்ரிகுலேஷன் சர்டிபிகேட் வேணும். இங்கே நிறைய பேருக்கு படிப்பே இல்லை, மெட்ரிகுலேஷன் சர்டிபிகேட் இல்லாதனால அதுவும் கிடைக்க போவதில்லை. அப்படி இருந்தாலும் 15 நாட்களாகவும் அப்ளை பண்ணி வாங்குவதற்கு. ஆனா இதுக்கு டெட்லைனா modi அரசு எப்ப நிர்ணயம் பண்ணிக்காங்க தெரியுமா? ஜூலை 25 மட்டும்தான். இன்னும் 20 நாட்கள் மட்டும்தான் இருக்கு. அடுத்து ஏழாவது ஃபாரஸ்ட் ரைட் சர்டிஃபிகேட். இது வந்து ட்ரைபல் பீப்புளுக்காக கொடுப்பது. ஒன்றிய அரசுடைய ட்ரைபல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி வந்து ஒரு சில சர்டிஃபிகேட்டை ட்ரைபல் பீப்புள்ஸ் கொடுப்பாங்க. அதன்படி ஜூன் 1, 2025 படி பார்த்தீங்கன்னா இந்த bihar-க்கு மட்டும் 4696 பேருக்கு சர்டிபிகேட் வந்து ஒதுக்குவதாக இருந்துச்சு. ஆனால் 191 பேருக்கு மட்டும்தான் அது கிடைச்சிருக்கு, 4496 பேரில். அப்போ இந்த சர்டிபிகேட்டுமே ட்ரைபல் பீப்புள்ஸ் கூட பெருசாக உதவ போவது கிடையாது. அடுத்து எட்டாவதாக ஓபிசி எஸ்சி எஸ்டி சர்டிபிகேட். இந்த ஓபிசி எஸ்சி எஸ்டி சர்டிபிகேட்டை பொறுத்த வரைக்கும் ஓபிசி 27% மக்கள் இருக்காங்க, எஸ்சி 20%, இபிசி 36%, எஸ்டி வந்து 1.6% இருந்தாலும் கூட இவங்க அத்தனை பேருக்குமே இந்த சர்டிஃபிகேட் இருக்கான்னு தெரில. ஏன்னா நீங்கள் ஸ்கூலுக்கு போனாதான் சாதி சான்றிதழ் தேவை. இங்கே ஸ்கூலுக்கு போவதே வந்து பாதியே தடுத்து நிறுத்தப்படுது, 10th கூட பாஸ் ஆவது கிடையாது. அப்படின்றப்போ பெரும்பாலான மக்களுக்கு சாதி சான்றிதழ் என்பது இருக்கவே இருக்காது. இதையுமே அப்ளை பண்ணி வாங்கணும். ஆனால் இதுவுமே 15 நாள் 20 நாட்குள்ள வாங்க முடியுமா அப்படின்றது மில்லியன் டாலர் கேள்வி. அடுத்து ஒன்பதாவது என்ஆர்சி. அதாவது எல்லையோர மாநிலங்கள் இருக்கும், பிற நாடுகளோட எல்லைகளை பகிர்ந்துக்கக்கூடிய மாநிலங்கள்ல தான் இந்த என்ஆர்சி அமல்படுத்தியிருப்பாங்க. குறிப்பாக அசாம்ல எல்லாம் அந்த என்ஆர்சி இருக்கும். அந்த சர்டிஃபிகேட் இருந்தால் அதை நீங்கள் காட்டலாம். ஃபேமிலி ரெஜிஸ்டர் சர்டிஃபிகேட், இது என்ன அப்படின்னா கிராம பஞ்சாயத்து அல்லது நகர்ப்புற உள்ளாட்சியில வந்துட்டு இதை மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவர் யாரு, அவருடைய சாதி என்ன, குடும்ப உறுப்பினர்கள் என்ன, அவங்களுடைய சாதிகள் என்ன, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆதார் கார்டு என்ன, ரேஷன் கார்டு, voter id உள்ளிட்ட பல்வேறு டாக்குமெண்ட்டை எல்லாமே சேர்ந்து இருக்கக்கூடியதான் இந்த ஃபேமிலி ரெஜிஸ்டர். இதை மட்டும்தான் ஏழை எளிய மக்களால் வாங்க முடியும். ஆனால் இதுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாயத்து முனிசிபல் ஆஃபீஸுக்கு போய் ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்து இதற்குமே ஆதார் கார்டு கொடுக்கணும், ரேஷன் கார்டு கொடுக்கணும், பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்கணும், மேரேஜ் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். பர்த் சர்டிஃபிகேட் இருக்க போதில்லை, மேரேஜ் சர்டிஃபிகேட் பெருசாக வந்துட்டு கோயிலில் போய் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, பள்ளிவாசலில் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. இவங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு மேரேஜ் சர்டிஃபிகேட் அரசாங்கத்தில் பதிவு பண்ணியிருப்பாங்களா அப்படின்றது மில்லியன் டாலர் கேள்வி. அப்போ இந்த சர்டிஃபிகேட்லாம் கொடுத்து அதன் பின்பு ஒரு அத்தாரிட்டி வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து ஆய்வு பண்ணி அதன் பின்பு தான் அந்த சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதற்குமே அதுக்குள்ள ஜூலை 25 டேட் என்பது முடிஞ்சு போயிடும். அடுத்து லாஸ்ட் 11வது document, any land or house allotment certificate by government. உங்களுக்கு ஏதாவது லேண்டோ வீடோ நீங்கள் வந்துட்டு பத்திரப்பதிவுத்துறை மூலமாக வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த இது bihar-ஐ பொறுத்த வரைக்கும் 1.78 கோடி பேருக்கு லேண்டும் கிடையாது, வீடும் கிடையாது. ஏதாவது ஒரு புறம்போக்கு லேண்ட், அரசாங்க லேண்ட் இருக்குன்னா அதில் ஒரு வீடை கட்டியிருப்பாங்க, இல்லைன்னா வாடகை வீட்டில் இருப்பாங்க. இப்படிப்பட்ட நபர்கள் தான் அங்கே அதிகமாக இருக்கிறாங்க. அப்போ இந்த டாக்குமெண்ட்டுமே பலரால் கொடுக்கவே முடியாது. அப்போது இங்கே 11 டாக்குமெண்ட் modi அரசு கொடுத்துருக்கக்கூடிய இந்த 11 டாக்குமெண்ட்டையுமே எளிதாக மக்களால் பெறவும் முடியாது, அதை ஏற்படுத்தி கொடுத்து விட முடியாது. அது வெறும் 2% 3% மக்கள் கிட்ட மட்டும்தான் இருக்கு. அப்போ மீதி இருக்கக்கூடிய அத்தனை மக்களுமே சிரமத்துல தான் உள்ளா இருக்கிறாங்க bihar-ல. இப்போ நான் பட்டியல் போட்டேன்ல இந்த 11 டாக்குமெண்ட், இந்த 11 டாக்குமெண்ட்ல ஒரு டாக்குமெண்ட்டை கூட உங்களால் சப்மிட் பண்ண முடியல, அதுவும் ஜூலை 25க்குள்ள சப்மிட் பண்ண முடியல அப்படின்னா தேர்தல் ஆணையத்துடைய இன்ஸ்ட்ரக்ஷன் படி பாரா 5Bல இருக்கிறது என்ன தெரியுமா? சிஏஏ சட்டப்படி உங்களுடைய குடியுரிமை வந்து கேள்விக்குறியாக்கப்படும். நீங்க ஃபாரின் நேஷனல் என்று முத்திரை குத்தப்படுவீங்க. ஆனா தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க பூத் ஆபீசரை வந்து 87% வீடுகளுக்கு போய் கொடுத்தாச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா 1.5 கோடி வீடுகளுக்கு போயிருக்கோம், 85% ஃபார்மையும் நாங்கள் கொடுத்துட்டோம், அதுல 5% ஃபில் பண்ணியும் கொடுத்துட்டாங்க அப்படின்றாங்க. அப்ப இவங்க சொல்றதுலே பாருங்க, வெறும் 5% தான் ஃபில் பண்ணி கொடுத்துருக்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? டாக்குமெண்ட்டை அவங்க கொடுத்துட்டாங்கன்னு அர்த்தம். மீதி 83% பேர் டாக்குமெண்ட் இல்லாம ஏதோ ஒரு வகையில டாக்குமெண்ட்டை தேடி அலையிறாங்கன்னு அர்த்தம். 17% பேருக்கு போய் ஃபார்மையும் கொடுக்கல, நிறைய வீடுகளை போய் பார்க்கவும் இல்லை அப்படின்றது இவங்க ஸ்டேட்மெண்ட் மூலமாகவே தெரிஞ்சுக்கிற முடியுதா? இவங்க நியூஸே போய் சேர்க்கலைங்க. அதாவது இப்படி ஒரு சட்டம் இருக்கு அப்படின்றது பல பேருக்கு தெரியாது. ஒப்பீனியன் தமிழ்ல நாம தான் முதன் முதல்ல அதை வெளிப்படுத்துறோம். அதுக்கப்புறம் தான் தமிழ்நாட்டில் வந்துட்டு நிறைய வீடியோக்கள் வர ஆரம்பிச்சிச்சு, நிறைய அரசியல் தலைவர்கள் பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ இது bihar போன்ற மாநிலங்கள், படிப்பறிவு இல்லாத மாநிலங்கள், தொலைக்காட்சி வசதி இல்லாத மாநிலங்கள், செல்போன் வசதி இல்லாத, டவர் இல்லாத மாநிலங்கள் கூட இருக்கும், அடிப்படை வசதிகள் இருக்காது. அவங்களுக்குலாம் எப்படி போய் தெரியும் அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. இது அங்கே கிரவுண்ட்லேயுமே எதிரொலிச்சிருக்கு. அதாவது தர்பங்கா டவுன் அப்படின்ற பகுதியில் இருக்கக்கூடிய முகமது அக்பரா இருக்கட்டும், அன்சரா இருக்கட்டும், முகமது ஹஃபீஸா இருக்கட்டும், இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுடைய ஸ்கூல் டீச்சர் மூலமாக தான் இப்படி இருக்குன்றதே எங்களுக்கு தெரிய வந்துச்சு, எங்களுக்கு அதனாலே நாங்கள் ஸ்கூல்ல போய் கேட்டோம், ஆனால் ஃபார்ம் எதுவுமே இல்லைன்றாங்க, எங்களுக்கு ஃபார்ம் வரவே இல்லைன்றாங்க. அது போக இந்த முகமது அன்சர் என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட ஆதார் கார்டு இருக்கு, டிரைவிங் லைசன்ஸ் இருக்கு, ஆனால் இதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு 11 டாக்குமெண்ட்டை கொடுத்து கேட்குறாங்களே, திடீர்னு எப்படிங்க ஒரு குறிப்பிட்ட டயத்துக்குள்ள போய் எங்களால் டாக்குமெண்ட்டை வாங்க முடியும் அப்படின்ற அந்த கேள்வியை அவங்க எழுப்புறாங்க. இதை விட முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, ரிஸ்வானா காத்தூன் அப்படின்ற பெண் எழுப்புறாங்க, என்னுடைய கணவர் வேலைக்காக சவுதி அரேபியா போயிட்டாரு, இப்போ அவர் எப்படி திரும்ப வருவார், அப்படி எப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணுவார், அவரோட டாக்குமெண்ட்டை எப்படி கொடுக்கறது, அப்போ வெளிநாட்டில் பல பேர் வேலைக்கு போயிருக்கிறாங்களே, அவங்களுடைய நிலைமையெல்லாம் என்ன அப்படின்ற கேள்வி கேட்குறாங்க. அது மட்டுமல்ல, சிம்ரி அப்படின்ற பகுதியில் இருக்கக்கூடிய மோகன் சஹானி ஒரு தினக்கூலி, இவருடைய பிள்ளைகளுமே தினக்கூலி, டெல்லியில போய் வேலை பார்க்குறாங்க. அப்ப இவங்களெல்லாம் இந்த சர்டிபிகேட்காகவே திரும்பி வர சொன்னேன் அப்படின்னா அவங்க குடும்பத்துக்கு யாருங்க சோறு போடுவா, வேலை திருப்பி போனா கிடைக்குமா? இப்படி பல லட்சங்கள் பேர் வந்துட்டு புலம்பெயர் தொழிலாளராக வெவ்வேறு மாநிலங்களுக்கு போயிருக்கிறாங்களே, அவங்க அத்தனை பேருமே bihar உக்கு வந்து 10-15 நாள் இருந்து அந்த டாக்குமெண்ட்டெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு தானங்க போக முடியும். அதுக்குள்ள அந்த வேலை வேற ஆளுக்கு போயிருச்சு அப்படின்னா அவங்க குடும்பம் என்ன ஆகும்? அந்த 10-15 நாளைக்கு அந்த டாக்குமெண்ட்டுக்கே பணம் செலவழிக்கணும், அந்த குடும்பம் எப்படிங்க டெய்லி வேஜஸை வச்சுட்டு பொழைக்க முடியும் அப்படின்ற கேள்வியை அவர் கேட்கிறார். இதற்கெல்லாம் ஒன்றிய பாஜக அரசு கிட்ட எந்த பதிலுமே கிடையாது. செய்தியும் போய் சேர்க்கல, ஃபார்மையும் போய் கொடுக்கல, டாக்குமெண்ட்டும் ஒழுங்கா இல்லாத மாதிரி இருக்கு. டாக்குமெண்ட்டை விரைவாக கொடுப்பதற்கு bihar இல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா அதெல்லாம் கிடையவே கிடையாது. தமிழ்நாட்டில் கூட நீங்க போயிட்டு ஒரு சாதி சான்றிதழ் வாங்கணும், இல்லை வேற ஏதாவது சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னாவே பல முறை அலையணும், அலைஞ்சு பல நாட்களுக்கு பிறகுதான் அது கிடைக்கும். அப்படின்றப்போ bihar போன்ற அடிப்படை வசதி இல்லாத மாநிலங்கள்லாம், படிப்பறிவு இல்லாத மாநிலங்கள்லாம் எப்படிங்க பெற முடியும்? அப்போ இவருடைய நோக்கம் என்ன? இவருடைய நோக்கம் என்ன அப்படின்னா, படிக்காதவர்கள், ஏழைகள், சிறுபான்மை மக்கள் இவங்களுடைய ஓட்டுகளை நீக்கம் பண்ணிட்டா நாம வந்துட்டு ஈஸியா ஜெயிச்சிடலாம், இவங்களை எல்லாம் ஃபாரின் நேஷனல்ஸ் மாதிரி காட்டிட்டோம் அப்படின்னா உள்ளூருக்குள்ளேயே பாரு, இவன்லாம் இல்லீகல் மிக்ரன்ஸாக வந்திருக்கிறவன், இவன் தான் உன்னுடைய வேலை வாய்ப்பை பறிக்கிறான், இவன் தான் உன்னுடைய கல்வியை பறிக்கிறான் அப்படின்ற ஒரு தூண்டுதலை ஏற்படுத்தி அங்கே ஒரு கலவர போக்கை ஏற்படுத்திடலாம் அப்படின்றதான் இவங்களுடைய பிளானா இருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா வாக்காளர் பட்டியல், முழுமையான வாக்காளர் பட்டியல் என்பது அரசியல் கட்சிகளுக்கு போய் சேருவதற்கு தாமதமாகும். அந்த வர இருக்கக்கூடிய தேர்தலில் அது மிகப்பெரிய எதிரொலிப்பை ஏற்படுத்தும், மக்கள் மிகப்பெரிய குழப்பத்துக்குள்ளாவாங்க. மிகப்பெரிய சிக்கல் என்பது இந்த சட்டத்துல இருக்கு. ஆனா modi அரசு வெறும் ஒரு மாசத்து டயத்துல என்னமோ மிகப்பெரிய அளவுக்கு ஆன்லைன்ல அப்படியே கிளிக் பண்ண எல்லா டாக்குமெண்ட்டும் வர்ற மாதிரி இந்த டாக்குமெண்ட் எல்லாம் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பது எவ்வளவு பெரிய மோசடி, அநியாயம் பாருங்க. அப்ப இந்த திட்டம் எதற்காக கொண்டு வரப்படுது? எப்படி அமெரிக்காவில் ஜிம் க்ரோ லா அப்படின்ற பேர்ல ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அந்த சட்டத்துல நீங்க ஓட்டு போடணும் அப்படின்னா என்னென்ன கேட்டாங்க தெரியுமா? லிட்ரஸி டெஸ்ட் எடுத்தாங்க, அதே போல போல் டாக்ஸஸ் இருக்கான்னு பார்த்தாங்க, ரெஸ்ட்ரிக்டிவ் டாக்குமெண்ட் எல்லாம் கொடுக்க சொன்னாங்க. இப்படி எல்லாம் வந்து கொடுக்க சொல்லி அதெல்லாம் யாருக்கு எல்லாம் போச்சுன்னு நினைக்கிறீங்க? வெள்ளையர்கள் எல்லாருமே கொடுத்துட்டாங்க, கருப்பினத்தவர்களுக்கு கொடுக்க முடியல. ஏன்னா படிப்பறிவு உள்ள ஏழை மக்கள் மட்டும்தான் அதில் பாதிக்கப்பட்டாங்க. அப்போ கருப்பினத்தவர்களுடைய ஓட்டை ஈஸியாக நீக்கம் பண்ணி வெள்ளையர்களோட ஓட்டை மட்டும் வாங்குவதற்கு அமெரிக்காவில் அந்த டைம்ல வந்து மிகப்பெரிய அளவில் அந்த சட்டத்தை அமல்படுத்தினாங்க. ஆனால் அந்த சட்டம் 1964 ஒரு கேஸ் மூலமாக நிராகரிக்கப்பட்டுச்சு, தூக்கி வீசப்பட்டுச்சு. இன்னைக்கு அதுதாங்க நம்ம நாட்டிலேயே நடக்கணும். அன்னைக்கு அமெரிக்காவில் எப்படி அந்த சட்டத்தை ரத்து பண்ணாங்களோ அதே போல நம்ம நாட்டிலையுமே சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வழக்கு நடந்திருக்கு 2024 MD Rahim Ali versus state of Assam. இதுல வந்துட்டு சிட்டிசன்ஷிப் டாக்குமெண்ட் அப்படின்ற பேர்ல நீங்க வந்துட்டு டியூ ப்ராசஸ் பண்ணாம, எவிடன்ஸை ஒழுங்கா இது பண்ணாம அவங்களுடைய வாக்குரிமையை பறிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு என்பது உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப அதன் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை எடுத்து விசாரிச்சு இந்த நடைமுறைக்கு உடனடியாக தடை பண்ணணும். உங்களுடைய அதிகாரம் என்ன? தேர்தல் ஆணையம் ரிவிஷன் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டா பண்ணலாம். இதுக்கு முன்னாடி 2003 ரிவிஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா ஒரு முறை கூட சிட்டிசன்ஷிப்பை நிரூபிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதே கிடையாது. உங்களுடைய வேலை என்ன? ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனாக நடத்தணும், வாக்காளர் பட்டியலை எல்லாரையும் சேர்க்கணும், அதில் வந்து டெத் ஆனாங்கன்னா அவங்கள வந்து நீக்கம் பண்ணணும், போலி வாக்காளர் இருக்காங்கன்னா அதை நீக்கம் பண்ணணும். இது மட்டும்தான் தேர்தல் ஆணையத்துடைய வேலை. இதற்காக எவ்வளவு ரிவிஷன் வேணாலும் அவங்க பண்ணலாம். ஆனால் என்ஆர்சியை மறைமுகமாக அமல்படுத்தி ஒருத்தர் குடியுரிமை இருக்கானா இல்லையான்னு சொல்லிட்டு நிரூபிக்க வேண்டிய கடமை உள்துறை அமைச்சத்துக்கு தான் இருக்கே தவிர தேர்தல் ஆணையத்துக்கு கிடையவே கிடையாது. ஆனா உள்துறை அமைச்சர் மூலமாக கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடக்கும் அப்படின்றக்காகவே மறைமுகமாக தேர்தல் ஆணையத்தின் மூலமாக கொண்டு வர்றாங்க. அப்ப இதன் மூலமாக பல்வேறு நபர்களை ஃபாரின் நேஷனல் சொல்லிட்டு முத்திரை குத்தி எப்படி அசாம்ல வந்துட்டு அகதிகள் முகாம்னு சொல்லி வச்சுட்டு மிகப்பெரிய அளவுல டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ ஒவ்வொரு மாநிலத்திலையுமே அதே போன்ற அகதிகள் முகாமை உருவாக்கி தங்களுக்கு ஓட்டு போடாத ஏழை மக்கள், படிக்காத மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்களை அடக்குமுறைக்கு உள்ளாக்க வேண்டும் என்ற ஒற்றை காரணத்துக்காகவே இதை இவங்க கொண்டு வர்றாங்களா அப்படின்ற மில்லியன் டாலர் கேள்வி வருது. உச்சநீதிமன்றம் எப்படி அமெரிக்காவுடைய சட்டத்தை அவங்க தூக்கி வீசினாங்களோ அந்த கோர்ட், அதே போலவே இந்த ஒரு ரிவிஷனையுமே நீங்க வந்துட்டு ரிவிஷன் பண்ணுங்க, ஆனா ஒருபோதும் சிட்டிசன்ஷிப் டாக்குமெண்ட்டை கேட்கக்கூடாது என்ற ஒரு உத்தரவை போட வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய எல்லோருடைய கோரிக்கையா இருக்கு. நன்றி.